Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே வருத்தத்தில் தமிழ் இருக்காங்க. இப்போ சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அப்படின்னா இவங்க எந்த தப்பும் பண்ணலைன்றத நீங்கள் நம்புறீங்களா மாமான்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு தமிழ் கேட்குறாங்க. ஆமாம் நம்புகிறேன், என்னுடைய மருமக தாமரை சொல்கிறத தான் நான் நம்புகிறேன். இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் இவங்க செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பையனை நம்ப மாட்டேங்க, அதுவே இவங்க சொல்கிறத நீங்கள் நம்புவீங்களா? இது எல்லாம் எப்படி இருக்கா, ஏத்துக்கிற மாதிரி இருக்கான்னெல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே தமிழ் வந்து நேராக தாமரை கண்ணுக்குள்ளேயே போயிட்டு பலார்னு ஒன்று விடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படி வந்து சொல்லுவ, இப்போ நீயே உண்மையை ஒத்துக்கிறியா இல்லை நான் ஒத்துக்க வைக்கட்டுமான்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. உடனே தாமரையும் வந்து எல்லா விஷயமும் சொல்றாங்க. நான் தான் வந்து சேது மாமாவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இந்த வேலை எல்லாமே செஞ்சேன், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆமா செஞ்சேன்னா அதுக்கு என்ன இப்பன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் கோவமா போயிட்டு உன்னை நம்பின பாரு என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தாமரையும் சாவித்திரியும் மேலே பயங்கர கோபப்பட்டு சேது கிட்ட வந்து உன்கிட்ட இப்படி நடந்துகிட்டதை நினைச்சு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு, என்ன மன்னிச்சுட்டுடான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.